நீ தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. இந்த கருப்பனின் உத்தரவு உனக்கு பலிக்கும் நேரம் வந்து விட்டது. வெற்றி வாகை சூடும் தருணத்தை இந்த கருப்பண்ணசாமி உனக்கு தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கான காரணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த காரணத்தை எல்லாம் விட்டுவிட்டு நீ தீர்வை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டம் வந்து விட்டது. நிச்சயமாக சொல்கிறேன் என் பிள்ளையே, நீ உன் உயிரான உறவை தேடிக்கொண்டிருக்கின்றாய். அவர்களை தேடி அலைந்து திரிந்து களைப்படைந்து இனியேனும் முடியவே முடியாது என்று உனக்குள் வலியை ஏற்படுத்தி கொண்டு தன்னந்தனியாக யாருக்கும் தெரியாமலே இங்கு அழுகையின் போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றாய். நிச்சயமாக சொல்கிறேன் என் குழந்தையே, உன்னை பிரிந்து சென்றவர்கள் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனியேனும் கலங்காதே. நல்ல நேரத்தை நான் உனக்கு தருவதற்குத்தானே இந்த கருப்பண்ணசாமி வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உன்னை என் கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கும் போது உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்டு விடாதோ என்று நீ ஏங்கிக் கொண்டு இருப்பதெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்குமா என இதோ உன் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உனக்கு செய்கின்ற காரியத்தை திருப்திகரமாகவும் தரமானதாகவும் செய்வதற்காக இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி நாம் பயணிப்பதற்கு என்ன இருக்கிறது? எல்லா கஷ்டத்தையும் எல்லா பெயரையும் தான் வாங்கிவிட்டோமே என்று நீயே உன்னை தரம் தாழ்த்தி கொள்ளாதே. இங்கு யார் என்ன சொல்லிவிட்டு போனாலும் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பது இந்த கருப்பன் என்று நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டு உன் மனதை நம்பிக்கை பிறக்கும் அல்லவா? நான் நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளைத்தானே உனக்கு சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது வெளியில் இருந்து வந்த சில விஷயங்களை பற்றி நீ கருத்தில் கொண்டு உன் மனதில் வீணாக இங்கு குழப்பமடைந்து கொண்டு இருக்காதே. அத்தனையும் தாண்டி நீ உனக்கான வெற்றியின் பாதையை தீர்மானிப்பதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். நீ தனிமையில் இருந்து யோசித்து சிந்தனை செய்து சிந்தித்து செயல்படு. தனிமையில் இருக்கும் போதுதான் உன்னை யாரென்று உனக்கு அறிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அப்போதுதான் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியும். உனக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதில் நான் உன் கருப்பன் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி இங்கு யோசித்து யோசித்து உன்னை வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? கலங்காதே என் தங்க பிள்ளையே. உன் கலக்கத்திற்கு விடை கொடுப்பதற்கும் உன் எண்ணத்திற்கு தெளிவான முடிவை கொடுப்பதற்கும் தான் இந்த ஐயன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொல்லும் போது கஷ்டத்தை கொடுத்த உனக்கு உனக்கான வழிமுறைகளும் எனக்கு தெரியாதா என சந்தோஷத்தை வாரி வழங்குவதற்காக வந்து இருக்கின்றேன். என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்துமே இனி உனக்கு சாதகமாகத்தான் முடிய போகிறது. என் அப்பன் எனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றான் என்று நீ நினைத்து கொள்ளும் காலமும் கட்டமும் வந்துவிட்டது.
காலம் கடந்த பிறகு உன் அருமை புரிந்து கொண்டு இப்பொழுது சில பேர் உன்னை தேடி வரத்தான் போவார்கள். அவர்களை மன்னிப்பதும் மறப்பதும் தானே நம் மனிதனின் இயல்பாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நீ அதை விட்டுவிட்டு அதிலிருந்து நகர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையின் பயணத்தை ஆரம்பித்து கொண்டே இரு. எங்கே எப்பொழுது என்ன முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொள்ளாதே. உன் வார்த்தையிலும் உன் எண்ணத்திலும் தான் உன் வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. அதனால் தடைகளை தூக்கி எறிந்துவிட்டு தட்டி தூக்கி உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு நீ உனக்கான பாதையை தெளிவுபடுத்திக்கொள். முட்களும் கற்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த முட்களையும் கற்களையும் தாண்டி நீ வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான நிச்சயமான ஒரு தனிவழி பாதையை உனக்கு உருவாக்கி கொண்டுதானே இருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசிக்காதே என் பிள்ளையே. எது உன்னுடையதாக இருக்குமோ அது உனக்கு கண்டிப்பாக வந்து சேரத்தான் போகிறது. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் குறைகளை மட்டுமே பார்த்துவிட்டு உன்னை விட்டு சென்றவர்களை பற்றி ஏன் நீ மனம் கலங்குகின்றாய்? அவர்கள் எல்லோரும் இப்பொழுது உன்னை தேடி வரும் காலகட்டம் வந்துவிட்டது. என்னதான் இருந்தாலும் ஏதுதான் இருந்தாலும் உன் மனதிற்கு பிடித்தவர் உன்னருகில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை அழகாக மாறும் என்று எண்ணுகிறாய் அல்லவா? அந்த எண்ணத்திற்கு ஏற்ப உனக்கானவரை, உனக்கு பிடித்தவரை, நீ நேசித்தவரை உன்னருகில் கொண்டு சேர்ப்பதற்கு கருப்பன் வந்து விட்டேன். இனி கவலைப்பட என்ன இருக்கிறது? வெற்றி உன் பக்கம்தான் என் தங்க பிள்ளையே. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.